அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் SMK உளுஜிராவில் படிக்கிறேன். இன்னைக்கு நான் யாரோட கதை புத்தகத்தை ரிவ்யூ பண்ண போறேன்னா, திரு மலேசிய மோகையா முனியாண்டி. இவர் வந்துட்டு மலேசிய எழுத்தாளர், ரொம்ப புகழ்பெற்ற எழுத்தாளர். அவரோட சிறுவருக்கான சிங்கார சிறுகதைகள் என்ற புத்தகத்தை பத்தி ரிவ்யூ பண்ண போறேன். இந்த புத்தகத்துல மொத்தமாகவே 50 கதைகள் இருக்கு. சிறுவர்கள், புது புது வாசகர்கள் அவங்கெல்லாம் படிக்கிற மாதிரி சின்ன சின்ன கதைகள் தான் இருக்கு, சிறுகதைகள். அதுல இருந்து எனக்கு பிடிச்ச கதை, இது வரைக்கும் நான் படிக்காத எனக்கு புதுமையான கதையாக இருந்த தேனியும் பண்ணையாரும் அப்படின்ற கதையை பத்தி நீங்க ரிவ்யூ பண்ண போறேன். இந்த தேனியும் பண்ணையாரும் கதை வந்துட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருக்காரு. அவர் வந்துட்டு நல்ல பணக்காரரா இருக்க, வந்துட்டு ஏழையாவே இருந்து தேனியெல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு வந்தாரு. அப்ப இந்த தேனியெல்லாம் வளர்த்துக்கிட்டு வரும்போது அவருக்கு அந்த தேனீகள்ல இருந்து வர தேன், அதுக்கப்புறம் அந்த சிலப்ப அந்த கூடுகள், அந்த தேன் கூடுகள்லாம் வித்து நிறைய நல்ல வருமானம் பார்த்தாரு. இப்படியே வித்துக்கிட்டே இருக்கும் போது அவரு அந்த தேனை அழிக்கலான்னு போகும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி அதுதான் உனக்கு வந்துட்டு வாழ்க்கையை கொடுத்துச்சு, இப்ப நம்ம நல்ல நிலைமையில இருக்கோம்னா அதுதான் காரணம், நீ அதையே வந்துட்டு அழிக்க போறியா அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவரும் யோசிச்சு சரின்னு அவங்க அம்மா சொல்ற பேச்சை கேட்டுட்டு அதை அழிக்காம விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அந்த பிசினஸ் பண்ணி பண்ணி அவரு அந்த கிராமத்திலேயே வச்சு அவரு தான் பெரிய பணக்காரர், பெரிய பணக்காரர். அப்ப அதை வித்து வித்து பணக்காரர் ஆனோடனே இவர் வந்துட்டு அடிக்கடி வெளியெல்லாம் போவாரு, நிறைய பேரை பார்க்க, பிசினஸ் பண்றதுக்கு. அப்ப இவரோட வளர்ச்சியை பார்த்து நிறைய பேருக்கு அவர் மேல ஒரு பொறாமை, அதுக்கப்புறம் ஒரு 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 எரிச்சல், இந்த மாதிரி அவர் மட்டும் எப்படி வர முடியுதுன்னு. அப்ப ஒரு கயவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, கல் நெஞ்சம் கொண்ட கொள்ளையர்களை அனுப்பி இந்த மாதிரி அவர் வீட்டை போய் திருட சொன்னாங்க. அங்க இருந்த அந்த கயவர்கள் என்ன பண்ணாங்க, திருடுனா கஷ்டம், ஏன்னா வீட்டுல ஆளுங்க இருக்காங்க, நம்ம ஒரேடியா தேனி கூட்டம் அப்படி எரிச்சிருவோம், அதோட அவரால் பிசினஸ் பண்ண முடியாதுன்னு. அப்ப எரிச்சுட்டு அங்கிருந்து ஓடிட்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்த அந்த பண்ணையாருக்கு அதிர்ச்சி, அவரால் என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த தேனி கூடு அப்படியே இல்லை. சரி, நம்ம தேனி கூடுலாம் எரிஞ்சிருச்சு, பரவாயில்ல, நம்ம தேனி கூடு வந்துட்டு திருப்பி கட்டி தேனிக்கு எல்லாத்துல வர வச்சிடலான்னு அவர் தேனி கூட்டை கட்டிக்கு இருந்தாரு. ஆனா தேனி கூட்டை கட்டும் போது தேனீக்கள் எல்லாம் வந்துருச்சு. அப்ப தேனீக்கள் என்ன நினைச்சிச்சு, ஓ இவன் தான் வந்துட்டு நம்மளோட தேனி கூட்டை நாசமாக்குறான், உடைக்கிறான் அப்படின்னு. அப்ப தேனீக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து அவரை கொட்டிருச்சு. அவரு அங்கேயே சேலிலிருந்து அப்படியே கீழே விழுந்துட்டாரு. அப்ப இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. அதாவது கல்லு அடிப்பட்டா கூடியும் ஏதோ சரியாயிரும், ஆனா அந்த கண்ணார இருக்கு தெரியுமா, அது ரொம்ப கெட்டது. எல்லாரும் சொல்லலாம் கண்ணார வந்துட்டு ஒண்ணுமே இல்லை, ஆனா அதுக்குன்னு சில சில உண்மையான விஷயங்கள் இருக்கு. அதனால பெரியவங்க சொல்லுவாங்க, கண்ணார படக்கூடாது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு. நன்றி.